தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி இருபத்தி ஆறு ஒன்றின் கீழ் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையினுடைய அடுத்த கூட்டத்தொடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு சென்னை தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் கூட்டியுள்ளேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான இடைக்கால நிதிநிலை அறிக்கையினை மாண்புமிகு தமிழக நிதி மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களால் அன்றைய தினம் சட்டமன்றத்திலே அந்த இடைக்கால நிதிநிலை அறிக்கை வாசித்து அளிக்கப்படும் மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபதாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழாம் ஆண்டுக்கான முன்பன மானிய விதி நூற்றி எண்பத்தி ஒன்பது ஒன்றின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கூடுதல் செலவினங்களுக்கான மானிய கோரிக்கைகளும் சட்டமன்றத்தில் வாசித்து அளிக்கப்படும் அது முதல் நாடு பிப்ரவரி பதினேழாம் தேதி அது அவங்க தான் முடிவு பண்ணணும் அதாவது அலுவல் ஆய்வுக்குழு என்னுடைய அறையில என் தலைமையில கூடி அனைத்து அதுக்கு அந்த கட்சி அனைத்து கட்சி தலைவர்களும் அங்க வருகை தந்து எத்து நாள் நடத்தி முடிவு எடுப்பாங்க ஆ நடக்கும் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான முன்பண மானியக் கோரிக்கை பேரவை விதி நூற்றி தொண்ணூத்தி மூணு ஒன்றின் கீழ் அந்த மானிய கோரிக்கைகளும் கூடுதல் செலவு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறுக்குள்ள இப்ப நேரலையில முடிந்த அளவுக்கு நேரலையில்தான் பெயர் இருக்கு முழுமையாட்டு எல்லாத்துக்கும் என்ன செய்யலாம் முழுமை பெறல எல்லாமே வந்துடும் என்ன எல்லாமே வந்துடும் அதை விட கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நம்முடைய சட்டமன்றம் தொடங்கிய நாள் முதல் எல்லா நிகழ்வுகளும் நம்முடைய பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் கட்டி என்ன செய்துலாம் என்ன எந்த மாதம் எந்த தேதி என்ன நிகழ்வு நடந்தது அதில் யார் என்ன பேசுறா எல்லாமே இதில் எடுத்துக்கிடலாம் நெட்டில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அளவுக்கு எல்லாமே அதை டிஜிட்டலை அது நீங்க பார்லிமெண்ட பேச நினைக்க பார்லிமெண்டா சட்டமன்றத்தில் சட்டமன்றத்தில் அந்த நேரம் கொடுக்கப்பட்டு அவங்கள பேசுவாங்க அதில் ஒன்றும் மாற்றலை அது இப்போ என்ன கேள்வி நேரம் பிறகு அமைச்சருடைய பதில் உரைகள் சிறப்பு தீர்மானங்கள் எல்லாம் நேரல்தான் தான் இருக்கு இன்னும் அந்த மானிய கோரிக்கைகள் மீது விவாதங்கள் போது மட்டும் இன்னும் முழுமையாக என்ன செய்யலை விடல அதுவும் சீக்கிரமாகட்டும் நம்முடைய மாண்புக்கு முதல்வர் அவர்கள் அவங்களுடைய எண்ணம் அதுதான் நிச்சயமாக நடக்கும்

நம்ம முழு லைவாட்டே கொடுக்க கூட நம்முடைய மாண்புக்கு முதல்வருடைய எண்ணம் நிச்சயமா நடக்கும் இந்த பதினாறு இல்ல அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு அது நம்முடைய பிஎஸ்சி அலுவல் ஆய்வுக்குழுவில் தான் அவை எல்லாம் டிஸ்கஸ் பண்ண முடியும் இங்கே நம்ம வெளியே பொது அதெல்லாம் சொல்ல முடியாது அலுவல் ஆய்வுக்குழு பேசிட்டு இருக்கிறோம் அது நிச்சயமாட்டு எல்லாருமே அது நடைமுறைப்படுத்தணுங்கிறதுல எல்லாரும் ஒருமித்த கருத்தா தான் இருக்கும் இந்த பதினாறாவது சட்டமன்ற கூட்டத் தொடரில் அந்த சட்டமன்றம் தொடர்பான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நம்ம திருநெல்வேலியில் நடக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது நீங்கள் எல்லோரும் எப்போதுமே நமக்கு ரொம்ப பாசமுள்ள மக்கள் எவ்வளோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நம்ம ஸ்பீக்கர் நம்ம எம்எல்ஏ அப்படின்னு நினைப்பீங்க மிக்க நன்றி அனைவருக்கும் வாழ்த்துக்கள்